Hello friends, welcome back to our channel JD Nice Day. இந்த ஹேர் டையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இலை சாறு நம்ம ஆட் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். இது கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் பண்ணுறதோட முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். ஹேர் ஃபால் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை பயன்படுத்திட்டு வந்தாலே போதும், சூப்பராக உங்கள் நரைமுடிகள்லாம் மறைஞ்சு நல்ல கருகருன்னு மாறிடும். இளநரைகள் முதுநரை இருக்க எல்லாருக்குமே இது ரொம்பவே பெஸ்ட்டாக ஒர்க் ஆகும். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ஹேர் டைக்கு ரொம்ப முக்கியமாக நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த ஒரு இலையை நம்ம சேர்க்க போகிறோம். இது ஸ்கேல்பையும் ஹேர் ரூட்ஸையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதோட கிரே ஹேரை வேர்கள்லேருந்தே கருமையாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இளநரைகள் இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து ஒரு சீரம் மாதிரியும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஹேர் டைலையும் மிக்ஸ் பண்ணலாம், இல்லை ஹேர் டை ஆயிலாகவும் ரெடி பண்ணி போடலாம். இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா இலை. இந்த கொய்யா இலைகள் வந்து ஒரு 15 இலை வரையும் எடுத்திருக்கு. நீங்கள் 10லேருந்து 15 இலை வரையும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த காம்பு தேவையில்லை, இலையை மட்டும் முழுசாக சேர்க்காம ஒரு 2-3 பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொய்யா இலைகளில் வந்து இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் ஆகும். ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக டேண்ட்ரஃப் வராமலும் கண்ட்ரோல் பண்ணுறதோட கிரே ஹேர் வராமலும், அதாவது ப்ரீமெச்சூர் கிரேயிங் இளநரைகள் இருக்கவங்களாம் இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது கிரே ஹேர் நல்ல வேர்கள்லேருந்தே கருமையாக மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் இது கூட சேர்க்கலாம். பீட்ரூட் வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் பீட்ரூட் சின்னதாக இருந்தால் ஒரு ஃபுல் பீட்ரூட் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ஹாஃப் பீட்ரூட் வரையும் நல்லா இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்க தான் போகிறோம். பீட்ரூட்டும் சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து இது கூட ஒரு 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு நல்ல கலர் தர்றதோடு ஸ்கேல்பில் அந்த இச்சினஸ் ப்ராப்ளமோ இரிட்டேஷன் இருந்தாலோ இல்லை டேண்ட்ரஃப்னால ரொம்பவே தலையில் ஸ்கேல்பில் அரிப்பு ப்ராப்ளம் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவு வாட்டர் எடுத்திருக்கேன். பட் ஃபுல்லாக சேர்த்துக்க வேண்டாம். ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக திக்காக அரைப்படணும். அதுக்காக கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிமைனிங் வாட்டரை வந்து நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நல்லா திக்காக அரைஞ்சி வரட்டும். ஏன்னா இலையெல்லாம் வந்து நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சரியாக அரைப்படாது. அதனால் நல்லா திக்காக அரைச்சிட்ட பிறகு மீதி தண்ணியும் சேர்த்து ஒரு தடவை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை அப்படியே சேர்த்துக்க முடியாது. கண்டிப்பாக வந்து கொஞ்சமாக திப்பி திப்பியாக தான் இருக்கும். அதனால் நல்லா இந்த சாறை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இது நான் டேரெக்டாக இந்த ஹேர் டை வந்து நம்ம இரும்பு கடாயில் பண்ண போகிறதுனால டேரெக்டாக அதிலே ஃபில்டர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து இரும்பு பாத்திரத்தில் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இரும்பு வெசல் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும். ஹேர் டையோட கலரும் மாறி வரும். நம்ம அதில் ஊற வச்சு ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து கிரே ஹேரில் பிடிச்சி வெள்ளை முடிகள்லாம் நல்லா கருப்பாக மாறும்.
ஸோ இதை வந்து நல்லா அழுத்தி விட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிழிஞ்சிக்கோங்க. மேலே இருக்க இந்த சக்கையாக இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இந்த வாட்டரில் ஒரு சில பொடிகள் சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி, 1 ஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு henna பவுடர், மருதாணி பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவங்களுக்கு வேண்டிய அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் 3-4 ஸ்பூன் வரையும் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு பவுடர் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தா பவுடர். கத்தா பவுடர்னு சொல்லி நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலும் கிடைக்கும், இல்லை ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. கத்தா பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்ல டார்க் கலரை வந்து இந்த ஹேர் டையில் ப்ரொடியூஸ் பண்ணுறதோட முடி வந்து ஷைனிங்காகவும் இருக்கும். கத்தா பவுடர் ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது. கத்தா பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக திக்காக உங்களுக்கு வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது இல்லைங்களா, நல்லா திக்காக ஆகிற வரையும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காய்ச்சி அப்ளை பண்ணும்போது மருதாணி பொடியோ இல்லை மருதாணி இலைகளாக நீங்கள் இதில் சேர்க்குறீங்க அரைச்சின்னாலும் கோல்டு ப்ராப்ளம் சில பேருக்கு இருக்கும். ஸோ அதை குளிர்ச்சி ஆகாமல் இருக்கிறதுக்குமே இந்த மாதிரி ஹீட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ரெட்டிஷாக இருக்கிற இந்த கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறி நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும். இது வந்து நம்ம இரும்பு கடாயில் பண்ணும்போது தான் இந்த வந்து மாற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த நிறம் வந்து கம்ப்ளீட்டாக மாறுறது தெரியும். ஒரு திக் பேஸ்ட்டாக மாறி வரும். அது வரையும் வந்து நம்ம அந்த தண்ணி அளவு குறைஞ்சி வர வரையும் காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ஹேரே வந்து நீங்கள் நல்லா வந்து சூடு பண்ண பிறகு இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். மினிமமாக ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுது அப்படியே விடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து நீங்கள் நைட்டு ஓவர் நைட் ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இதே இரும்பு கடாயில் விட்டுட்டு அப்ளை பண்ணலாம். மினிமமாக பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுது நல்லா வந்து ஆறி ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக விட வேண்டாம். ஏன்னா ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது ரொம்ப ட்ரை ஆகிடும். சூடாக இருக்கும் போது மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்க வேண்டாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நல்லா டைட்டாக கவர் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இந்த ஹேர்டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது முடி நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கணும். ஆயிலி ஹேரில் போடாதீங்க. நல்லா கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணியோ இல்லை ப்ரஷ் வச்சியோ போடுங்க. கையில் வந்து சீக்கிரத்தில் போகாது பிடிச்சதுன்னா. அதனால் இந்த ஹேர்டை வந்து நீங்கள் போடும்போது ஈவன் கவர் இருந்துச்சுனாலும் நீங்கள் கையில் கட்டிட்டு அப்ளை பண்ணலாம். டேரெக்டாக வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஹேரை நல்லா செக்ஷனாக பிரித்து எங்கெல்லாம் கிரே ஹேர் இருக்கோ படுற மாதிரி கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணுங்கள். இது ஸ்கேல்பில் பட்டால் ஹேர் ஃபால் ஆகுமா அந்த மாதிரிலாம் பயப்பட வேண்டியதே இல்லை.
நீங்கள் அது கம்ப்ளீட்டாக வந்து உங்கள் ஹேர் ஃபுல்லாகவே கிரே ஹேர் இருக்கிற பக்கம் இல்லாமல் முடி ஃபுல்லாகவே கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கங்கே 1 2 நரைமுடிகள் இருக்கவங்க வந்து நீங்கள் அந்த இடத்துல மட்டும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட் நிறைய கிரே ஹேர் இருக்கவங்க கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நுனி முடி வரையும் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு 1.5 ஹவர்ஸ்க்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது தலையில் வெறும் தண்ணி ஊற்றி அலசிக்கிட்டால் போதும். கண்டிப்பாக ஷாம்பு ஷியக்காயெல்லாம் போடாதீங்க. ஒரு நாள் கேப் ஹேர் டை போட்டு ஒரு நாள் இடைவெளி விட்டு அதுக்கப்புறமா தலையில் நல்லா எண்ணெய் வச்சு நீங்கள் வந்து ஷாம்பு மைல்டான ஒரு ஆர்கானிக் ஷாம்பு இல்லை ஷியக்காய் வச்சோ கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து நல்ல கத்தா பவுடர், பீட்ரூட்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்ல கிரே ஹேரில் பிடிச்ச ரிசல்ட் இருக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இதே மெத்தடில் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் வெள்ளை முடிகள்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சு நல்ல கருமையாக மாற்றக்கூடிய ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் டை தான். கண்டிப்பாக இதே மெத்தடில் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை போட்டவங்களாக இருந்தால் கூட இந்த மாதிரி நேச்சுரலான ஹேர் டைக்கு மாறும்போது ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காம இருக்கலாம், சரியாக வந்து இந்த கலர் பிடிக்காமல் இருக்கலாம். கம்ப்ளீட்டாக அந்த கெமிக்கல் ஹேர் டை உங்கள் முடியிலேருந்து ஃபேட் அவுட் ஆகும்போது கிராஜுவலாக இந்த கலர் உங்கள் முடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு நேச்சுரலான ஹேர் டையை நீங்கள் போட்டுட்டு வரும்போது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஹேரும் ஸ்கேல்ப்பும் நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகும், எந்த விதமான டேமேஜஸும் இல்லாமல். இது நீங்கள் கையில் வச்சு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஆனாலுமே சோப் போட்டாலும் போகாது. கண்டிப்பாக க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் JD Nice Day சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.